Thaiveedu, June 2024. அறிவு உற்பத்தியின் மெய்யியல் அடிப்படைகள். ஆங்கில மூலம் ஜெயதேவ உயங்கொட, தமிழில் கந்தையா shanmugalingam. Thaiveedu மே 2024 இதழில் அறிவு உற்பத்தியும் மெய்யியலும் எனும் தலைப்பில் நாம் எழுதிய கட்டுரையின் தொடர்ச்சியாக அறிவு உற்பத்தியின் மெய்யியல் அடிப்படைகள் எனும் இக்கட்டுரை அமைகிறது. முன்னைய கட்டுரை ஜெயதேவ உயங்கொட அவர்களின் Social Research Philosophical and Methodological Foundation எனும் நூலின் இரண்டாவது அத்தியாயத்தின் பக்கம் 7 முதல் 15 வரையான 9 பக்கங்களில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை தழுவி எழுதப்பட்டது என்பதை குறிப்பிட்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக அமையும் இக்கட்டுரை மேற்குறித்த இரண்டாவது அத்தியாயத்தின் 16 முதல் 27 வரையான 12 பக்கங்களில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை தழுவி எழுதப்பட்டுள்ளது. இக்கட்டுரையின் தொடக்கத்தில் உள்ளதனியல், அறிவாராய்ச்சியியல், முறையியல், முறை ஆகிய 4 விடயப் பொருட்கள் பற்றிய வரைவிலக்கணங்கள் தரப்பட்டுள்ளன. சுருக்கமான இவ்வறிமுகத்தை தொடர்ந்து இந்நான்கு எண்ணக் கருக்களின் கோட்பாட்டு அடிப்படைகள் விளக்கப்பட்டுள்ளன. மூலப்பிரதியில் உள்ள கருத்துக்கள் இயன்றளவு எளிமைப்படுத்தி தமிழில் கூறப்பட்டுள்ளன. தமிழ் வாசகர்களுக்கு அதிகம் பரிச்சயமில்லாத கலைச்சொற்கள் பல இக்கட்டுரையில் அறிமுகமாகியுள்ளன. அவற்றின் பொருள் விளக்கத்திற்கு உதவும் முறையில் அடைப்புக்குறிக்குள் ஆங்கில கலைச்சொற்களையும் தொடர்களையும் தந்துள்ளோம். கட்டுரையின் இறுதியில் மேலதிக வாசிப்புக்குரிய ஆங்கில நூல்கள், கட்டுரைகள் பற்றிய விவரங்கள் தரப்பட்டுள்ளன. உள்ளதன் இயல். அறிவு உற்பத்தியின் உள்ளதியல் பிரச்சினைகள் ஆன்டாலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் என்றால் என்ன என்பதை முதலில் வரையறை செய்து கொள்வோம். உள்ளதன் இயல் இவ்வுலகின் இருப்பு, இவ்வுலகில் இருத்தல், பீயிங் இன் the world என்பதை ஆராயும் மெய்யியல் பிரிவாகும். இருப்பு என்பது பௌதிக உலகின் இருப்பு, உலகில் வாழும் மனிதர்களதும் பிற உயிர்களதும் இருப்பு என்ற இரண்டையும் உள்ளடக்கியதாகும். கிரேக்க மொழி வேர்ச்சொல் ஆகிய ஆண்ட் இரு என்ற பொருள் உடையது. ஆங்கிலத்தில் பீயிங் அல்லது டு பி. இவ்வேர்ச்சொல்லுடன் லாஜி என்ற விகுதி சேர்க்கப்படும் போது ஆன்டாலஜி என்ற சொல் கிடைக்கிறது. லாஜி என்பது இயல் என்ற பொருளுடையது. இயல் என்றால் விஞ்ஞானம், ஆராய்தல் ஆகிய கருத்துடைய சொல். உள்ளதனியல் என்ற கலைச்சொல்லின் சொற்பொருள் இப்பொழுது தெளிவாகிறது. பௌதிகவியலாளர் இப்பிரபஞ்சம் மனிதரின் அறிகைக்கு உட்பட்டதா, அதன் இருப்பை புறத்தே உள்ள பௌதிக பொருள் என்ற வகையில் அறிதல் முடியுமா என்பன போன்ற வினாக்களை கேட்கும் போது பௌதிகவியலாளர்கள் பிரபஞ்சம் பற்றிய உள்ளதனியல் வினாக்களையே வினவுகின்றனர் என்பது தெளிவாகின்றது. இதுபோன்றே மனித சமூகம் பற்றி ஆராய புகும் சமூகவியலாளர் ஒருவரின் ஆராய்வில் மனித இருப்பு, அதன் இயல்பு என்பன பற்றிய பல வினாக்கள் உள்ளடங்கியிருப்பதை காணலாம். இவற்றை மெய்யியலாளர்கள் மனித வாழ்க்கையின் ரியாலிட்டி பற்றிய வினாக்கள் என கூறுகின்றனர். ரியாலிட்டி என்ற ஆங்கில சொல்லின் பொருளை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். ஆங்கிலம் தமிழ் அகரமுதலி ஒன்று அச்சொல்லை பின்வருமாறு வரையறை செய்துள்ளது.
Reality, noun, condition of being real, the quality of being true to life, a person or thing that is real, fact. மெய் இயல்பு, மெய்மை, மூலப்பண்பு கூறு, மூல இயல்பு, கற்பனை அல்லாதது, புற இயல் மெய்மை, உள்ளார்ந்த தன்மை ஆகிய அர்த்தங்கள் அங்கு தரப்பட்டுள்ளன. மனித உலகின் ரியாலிட்டி, அதாவது மெய்மை பற்றிய வினாக்களாகவே உள்ளதனியல் வினாக்கள் அமைகின்றன. மெய்மை என ஒன்று இருக்கின்றதா? மெய்மையின் பண்பு கூறுகள் யாவை? மெய்மை எங்கே இருக்கின்றது? அது தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறது? மெய்மை மனித அறிவால் அறியக்கூடியதா? இவை யாவும் உள்ளதனியல் வினாக்களாகும். இவை உலகின் இருப்பு, மனித இருப்பு, மனித சமூகம் என்பன பற்றிய விசாரணையாக அமைவதால் உள்ளதனியல் வினாக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. These are ontological questions because they refer to various aspects of existence of the world, human beings and human society. அறிவு ஆராய்ச்சியியல். உலகை பற்றிய அறிவு குறித்த விசாரணையாக அமையும் வினாக்கள் அறிவாராய்ச்சியியல் வினாக்கள் எனப்படும். எபிஸ்டமாலஜி என்ற ஆங்கில சொல்லின் நேர்பொருள் அறிவு பற்றிய விஞ்ஞானம் அல்லது கோட்பாடு, science or theory of knowledge என்பதாகும். அறிவு பற்றிய விஞ்ஞானம் ஆகிய அறிவாராய்ச்சியியல் பின்வரும் வினாக்களை எழுப்புகிறது. அறிவு என்றால் என்ன? வலிதுடைய அறிவு என்றால் என்ன? சமயத் தலைவர்களும் தீர்க்கதரிசிகளும் ஞானிகளும் உலகு பற்றிய அறிவை ஏற்கனவே கூறிவிட்டார்கள் அல்லவா? அவர்கள் கூறியவை நிறைய உள்ளனவே. உலகை பற்றி சிற்றறிவுடைய மனிதரால் புதிய அறிவை படைத்தளிக்க முடியுமா? ஆகையால் மனிதர்கள் உண்மையான அறிவை பெறுவதற்கான வழிகள் உள்ளனவா? அவ்வழிகள் யாவை? இவை போன்றனவே அறிவாராய்ச்சியல் வினாக்களாகும். முறையியல். பௌதிக உலகத்தினதும் சமூக உலகத்தினதும் அறிவை பெறுவதற்குரிய நோக்கு முறைகளையும் அணுகுமுறைகளையும் குறிப்பிடுவதே முறையியல் எனப்படும். இவ்விரு உலகங்கள் பற்றிய அறிவின் உற்பத்திக்கு கையாளக்கூடிய முறைகள் எவை? ஒரு நோக்குமுறையை விடுத்து இன்னொரு நோக்குமுறையை ஓர் ஆராய்ச்சியாளர் தேர்வு செய்யும் போது அவர் அத்தெரிவை என்ன அடிப்படையில் செய்கிறார்? என்ன அடிப்படைகளில் பிற நோக்குமுறைகளை நிராகரிக்கிறார்? உற்பத்தி செய்யப்படும் அறிவு என்ன அடிப்படைகளில் வலிதுடையதென ஏற்படுகிறது அல்லது வலிதற்றதென நிராகரிக்கப்படுகின்றது? இவையே அறிவு உற்பத்தியின் முறையியல் மெத்தடாலஜி சார்ந்த பிரச்சனைகளாகும். முறை. அறிவு உற்பத்தியின் போது ஆய்வாளர் கையாளும் குறிப்பிட்ட வகை உபாயங்களும் நுட்ப முறைகளும் டெக்னிக்ஸ் முறை மெத்தட் எனப்படும். ஆய்வாளர் கட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வுகூட பரிசோதனைகளை நடத்துவதென முடிவு செய்கிறாரா அல்லது கள ஆய்வு செய்வதென முடிவு செய்கிறாரா? மாதிரி மதிப்பீடுகள் சாம்பிள் சர்வே, பங்கேற்பு அவதானிப்பு பார்ட்டிசிபென்ட் அப்சர்வேஷன், வினாக்குத்து முறை, ஆள் நேர்காணல் இன்டெப்த் இன்டர்வியூ ஆகிய முறைகள் கையாளப்படவுள்ளனவா? சேகரிக்கப்பட்ட தரவுகள் புள்ளியியல் பகுப்பாய்வு செய்யப்படுமா? புள்ளியியல் நுட்ப முறைகளால் விளக்கியுரைக்கப்படுமா? இவைதாம் ஆராய்ச்சியின் முறைகள் பற்றிய பிரச்சனைகள்.
மேலே குறிப்பிட்ட நான்கு வகையான ஆய்வு பிரச்சினைகளுள் இறுதியாக குறிப்பிடப்பட்ட ஆராய்ச்சி முறைகள் ரிசர்ச் மெத்தட்ஸ் பற்றிய ஆய்வாளர்கள் கூடிய அக்கறை செலுத்துவதை காணலாம். முறையியல் பிரச்சினைகள் குறித்தும் ஆய்வாளர்கள் ஓரளவு கவனம் செலுத்துவதுண்டு. ஆனால் அறிவாராய்ச்சியியல், உள்ளதனியல் என்ற இரண்டு விடயங்களையும் மெய்யியலாளர்களுக்கு உரியனவென கருதி அக்கறை கொள்ளாதிருக்கின்றார்கள். மெய்யியல் சிந்தனையில் விருப்பமுடைய ஒரு சில ஆய்வாளர்கள் மட்டும் இவ்விரு விடயங்களில் அக்கறை கொண்டுள்ளனர். ஆனால் இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது யாதெனில், ஆய்வாளர்கள் முறைகள் தவிர்ந்த ஏனைய மூன்றையும் பற்றிய உணர்வு கொண்டவர்களாக இருக்காவிடினும் அறிவு உற்பத்தியின் முன் நிபந்தனையாக, அடிப்படை தேவையாக முறையியல், அறிவாராய்ச்சியியல், உள்ளதனியல் எனும் மூன்றையும் சார்ந்த விடயங்கள் அமைந்துள்ளன. இவற்றை கவனிக்க தவறும் ஆராய்ச்சியாளரின் ஆய்வும் ஆய்வின் பயனான அறிவு உற்பத்தியும் குறைபாடுடையனவாக ஆகிவிடுகின்றன. இது பற்றி மேலும் விளக்கி கூற வேண்டியுள்ளது. உள்ளதன் இயல். நாம் முன்னர் குறிப்பிட்டது போன்று உள்ளதனியல் வினாக்கள் அறிவுக்கும் உலகின் இயல்புக்கும் இடையிலான தொடர்பு பற்றியனவாகும். பருப்பொருள் உலகம் மெட்டீரியல் வேர்ல்ட், பருப்பொருள் சாராத உலகம் நான் மெட்டீரியல் வேர்ல்ட் என்ற இரு உலகங்களினதும் உள்ளதனியல் வினாக்கள் பண்டை காலம் முதல் மெய்யியல், சமயம் என்ற இரண்டினதும் அக்கறைக்குரிய விடயங்களாக இருந்து வந்தன. மெய்யியலின் ஒரு பிரிவான அபௌதீகம் மெட்டாபிசிக்ஸ் உள்ளதனியல் பிரச்சனைகள் பற்றிய ஆய்வுத்துறையாக இருந்து வருகிறது. ஐரோப்பாவில் 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகளில் அபௌதிகத்திற்கும் விஞ்ஞானங்களுக்கும் இடையே பிளவு ஏற்பட்டது. அப்போது தோன்றிய நவீன விஞ்ஞானம் இயற்கை உலகை பற்றிய நம்பகமான புரிதலுக்கும் விளக்கத்திற்கும் உரிய துறையாக தன்னை தாபித்துக் கொண்டது. தனது மேலாண்மையை பிரகடனம் செய்தது. இதனால் மெய்யியலாளர்களிடையே பெரும் விவாதங்களும் சர்ச்சைகளும் எழுந்தன. இவை பற்றி நாம் இங்கு விரிவாக ஆராய்வதற்கு இடமில்லை. ஆய்வாளர்கள் ஆய்வை தொடங்கும் போது சில அனுமானங்களை வெளிப்படையாக கூறுவதுண்டு. அவர்கள் கூறும் அனுமானங்கள் அவர்களை அறியாமலே உள்ளதனியல் சார்ந்த கூற்றுக்களாக அமைந்து விடுகின்றன. உதாரணமாக ஒரு ஆய்வாளர் பின்வருமாறு கூறுகிறார் என வைத்துக் கொள்வோம். எனக்கு புறத்தே சுதந்திரமான இருப்புடைய புற உலகை நான் புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றேன். புறநிலையான உலகம் மனித உலகத்திற்கும் மனிதர்களுக்கும் முன்பே தோன்றியது. அது மனிதரில் இருந்து சுதந்திரமான இருப்பையுடையது. அவ்வுலகு மானிடர்களாகிய எமக்கு புறநிலை மெய்மையாகும், ஆப்ஜெக்டிவ் ரியாலிட்டி. இன்னொரு ஆய்வாளர் இவர்களிருந்து வேறுபட்ட ஒரு கூற்றை கூறுகிறார். மனிதர்களால் கட்டமைக்கப்பட்ட கன்ஸ்ட்ரக்டட் ஓர் உலகத்தை நான் புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றேன். அவர்கள் இவ்வுலகை தமது பண்பாட்டின் அடிப்படையில் தமது சொந்த உணர்வு நிலையில் கட்டமைத்துக் கொள்கிறார்கள். நான் புரிந்து கொள்ள முயற்சிக்கும் மெய்மை ரியாலிட்டி சமூக உலகத்திற்கு முன்பே இருந்து வந்த ஒன்றல்ல. உலகம் என்ற மெய்மை அவர்களின் வாழ்தலின் ஊடாக கட்டமைக்கப்படுவது. இவை இரண்டும் உள்ளதனியல் கூற்றுக்களாகும். இவ்விரு கூற்றுக்களும் இருவேறு மெய்யியல் மரபு சார்ந்த கூற்றுக்களாகும். முதலாவது கூற்று அனுபவவாத உள்ளதனியல் சார்ந்த கூற்று. இதனை புறநிலை உள்ளதனியல் என்றும் கூறுவர். இரண்டாவது அகநிலை உள்ளதனியல் கூற்றாகும். இதனை மனிதாய உள்ளதனியல் என்றும் கூறுவர். ஆங்கில தமிழ்ச் சொற்கள் வருமாறு: எம்பிரிசிஸ்ட் ஆர் ஆப்ஜெக்டிவிஸ்ட் ஆன்டாலஜி அனுபவவாத அல்லது புறநிலை உள்ளதனியல், சப்ஜெக்டிவிஸ்ட் ஆர் ஹியூமனிஸ்டிக் ஆன்டாலஜி அகநிலை அல்லது மனிதாய உள்ளதனியல்.
முதலாவதான அனுபவவாத அல்லது புறநிலை மரபினர் நேர்காட்சிவாதம் பாசிட்டிவிசம் எனும் மெய்யியல் நோக்குமுறையை ஏற்றுக்கொண்டவர்களாவர். இரண்டாவதான அகநிலை அல்லது மனிதாய மரபினர் பின்னை நேர்காட்சிவாதம் போஸ்ட் பாசிட்டிவிசம் எனும் நோக்குமுறையை கொள்கையாக கொண்டவர்களாவர். அறிவாராய்ச்சியியல். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அறிவாராய்ச்சியியல் என்பது அறிவு பற்றிய விஞ்ஞானமாகும். இது மெய்யியலின் ஒரு பிரிவாகும். இம்மெய்யியல் பிரிவு அறிவின் இயல்புகள் பற்றியும் உலகு பற்றியும் மனித அறிவை சாத்தியமாக்கும் நிபந்தனைகள் பற்றியும் விளக்கி கூறுவது. ஆராய்ச்சியாளர்கள் தமது அறிவாராய்ச்சியில் நிலைப்பாடுகளை பலவிதமாக எடுத்து கூறுவதுண்டு. மூன்று உதாரணங்கள் வருமாறு. ஒன்று, நான் ஆய்வு செய்யும் விடயம் பற்றிய புறநிலையான சித்திரம் ஒப்ஜெக்டிவ் பிக்சர் ஒன்றை உங்களுக்கு நான் தருகின்றேன். இரண்டு, எனது வாதங்கள் நியமங்கள் சாராதவை, அவை மதிப்பீட்டு தீர்ப்புகளை வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் கூறுவன அல்ல. மூன்று, இச்சமுதாயத்தின் உறுப்பினர்களான மக்கள் தமது பண்பாடு என்ற கண்கள் மூலமாகவும் கருத்து வகைமைகள் ஊடாகவும் உலகை எவ்வாறு பார்க்கிறார்கள் என்பதை எனது ஆய்வின் மூலம் புரிந்து கொள்ள முயன்றுள்ளேன். முதல் இரு கூற்றுக்களும் ஆய்வாளர்கள் கொண்டுள்ள அறிவாராய்ச்சியல் அனுமானம் ஒன்றை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. அவர்கள் ஃபேக்ட்ஸ் எனப்படும் தேர்வுகளை நியமங்கள் நார்ம்ஸ், மதிப்பீடுகள் வேல்யூஸ் என்பனவற்றிலிருந்து வேறுபடுத்தி பார்க்கின்றார்கள். முன்னரே வகுத்து கொண்ட முற்சாய்வுகளின்படி நேர்வுகளை ஃபேக்ட்ஸ் பரிசீலித்தல் ஆகாது என்ற கொள்கை உடையவர்கள் என்பது தெளிவாகின்றது. மூன்றாவது கூற்று பின்னை நேர்காட்சிவாத பாஸ்ட் பாசிட்டிவிஸ்ட் அகநிலைப்பட்ட சப்ஜெக்டிவிஸ்ட் அறிவாராய்ச்சியல் நிலைப்பாட்டை எடுத்து காட்டுவது. இம்மூன்றாவது கூற்றில் மதிப்பீடுகள் நியமங்கள் சாராத புறநிலை அறிவை பெறுதல் ஆய்வாளரின் நோக்கமாக அமையவில்லை என்பதை காணலாம். அவர் தாம் ஆய்வு செய்யும் சமுதாயத்தின் பண்பாடு என்ற கண்கள் ஊடாகவும் கருத்து வகைமைகள் ஊடாகவும் through their own cultural eyes and conceptual categories அவர்களின் வாழ்வியலை புரிந்து கொள்ள முயற்சிப்பதாக கூறுவதை காணலாம். நேர்காட்சிவாதம், பின்னை நேர்காட்சிவாதம் என்னும் இவ்விரு அறிவாராய்ச்சியல் நோக்குமுறைகள் விரிவாக ஆராயப்பட வேண்டியன. முறையியல். முறையியல் மெத்தடாலஜி, முறை மெத்தட் என்பன ஒரே விடயத்தையே குறிப்பன என்று நாம் சில சந்தர்ப்பங்களில் தவறாக புரிந்து கொள்கிறோம். முறையியலையும் முறையையும் வேறுபடுத்தி நோக்குதல் வேண்டும். அவற்றை ஒன்றோடு ஒன்று சேர்த்து குழப்புதல் தவறான முடிவுகளுக்கு எம்மை இட்டுச் செல்லும். ஆய்வாளர்களில் பலர் தமது ஆய்வேடுகளில் தமது முறையியல் யாது என்பதை தெளிவாக விளக்குவதில்லை. உதாரணமாக பொருளியல், புவியியல், உளவியல் போன்ற துறைகளின் அறிவாராய்ச்சியாளர்கள் நேர்காட்சிவாத முறையியலையே பாசிட்டிவிஸ்ட் மெத்தடாலஜி தமது ஆய்வுகளில் கையாள்வதுண்டு. இதற்கு மாறாக பண்பாட்டு மானிடவியல், சமூக மானிடவியல் ஆகிய துறைகளின் அறிவு ஆராய்ச்சியாளர்கள் இனவரைவியல் முறையை எத்னோகிராபிக் மெத்தட் கையாள்வதுண்டு. இனவரையியல் முறை பின்னை நேர்காட்சிவாத முறையியல் ஆகும். நேர்காட்சிவாத முறையியலா அல்லது பின்னை நேர்காட்சிவாத முறையியலா சிறந்தது, ஏற்புடையது என்பது பற்றி வாதங்களும் எதிர்வாதங்களும் உள்ளன. இவற்றின் குறைகளும் நிறைகளும் பற்றிய விவாதங்கள் கோட்பாட்டு அடிப்படையில் தியரட்டிக்கல் லெவல் நிகழ்த்தப்படுபவை.
முறையியல், அறிவாராய்ச்சியியல், உள்ளதனியல் ஆகிய மூன்று விடயங்கள் சார்ந்த கோட்பாடுகள் இவ்விவாதங்களோடு தொடர்புடையன. நேர்காட்சிவாத முறையியல் உலகின் இயல்பையும் உலகு பற்றிய அறிவை பெறும் வழிகளையும் அனுபவவாத அனுமானங்களின் எம்பிரிசிஸ்ட் அசம்ப்ஷன்ஸ் அடிப்படையில் வகுத்துரைப்பது. நேர்காட்சிவாத பொறியியலாளர்களும் அரசியல் விஞ்ஞானிகளும் புறநிலையான ஆப்ஜெக்டிவ் மதிப்பீடுகள் சாராத வேல்யூ ஃப்ரீ அறிவை உற்பத்தி செய்யும் நோக்கத்தை உடையவர்கள். மானுடவியலாளர்கள் இவர்களுக்கு மாறான நோக்கத்துடன் ஆய்வுகளை மேற்கொள்கின்றனர். அவர்கள் அகநிலைப்பட்ட சப்ஜெக்டிவிஸ்ட் அறிவை பெறுவதை நோக்கமாக கொண்டவர்கள். அவர்களது அறிவு செயலி மைய ஆக்டர்சென்ட்ரிக் நோக்குடையது. அவ்வித நோக்கில் மதிப்பீட்டு கூற்றுக்கள் வேல்யூ ஸ்டேட்மெண்ட்ஸ் தவிர்க்க முடியாதவை. மேலே கூறியவற்றில் இருந்து ஆராய்ச்சியாளர்கள் எந்த முறைகளை தெரிவு செய்கிறார், தமது தெரிவை எவ்விதம் நியாயப்படுத்துகிறார் என்பது கோட்பாட்டு நிலையில் நின்று செய்யப்பட வேண்டியன என்பது தெளிவாகின்றது. முறை. ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வின் போது கையாளும் முறைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் தொடர்பு கிடையாது, முறைகளுக்கும் மெய்யியலுக்கும் தொடர்பும் கிடையாது என்ற அபிப்பிராயம் பல ஆய்வாளரிடம் இருந்து வருகிறது. இது தவறான கருத்தாகும். ஆராய்ச்சி முறைகள் முறையியல், அறிவாராய்ச்சியியல், உள்ளதனியல் அனுமானங்களோடு தொடர்புடையன. அத்தகைய தொடர்பற்ற ஆராய்ச்சி முறைகள் இன்று எவையும் இல்லை. உதாரணத்திற்கு ஆய்வாளர் ஒருவர் மக்களது வருமான நிலையை கண்டறிவதற்கான மதிப்பீடு ஒன்றை செய்கிறார் எனக் கொள்வோம். குடும்பங்களின் வருமான நிலையை அறிவதற்கான புள்ளி விவரங்களை அவர் திரட்டுகிறார். அவரின் இந்த அணுகுமுறை சமூக உலகம் சோஷியல் வேர்ல்டு பற்றிய அறிவை பெறுதல் தொடர்பாக அவர் கொண்டுள்ள முறையியல் அணுகுமுறையோடு தொடர்புடையது. புள்ளி விவரங்களின் மூலம் சமூக உலகம் பற்றிய அறிவை பெறலாம் என்பது நேர்காட்சிவாத அனுமானமாகும். நேர்காட்சிவாதம் அனுபவவாத அல்லது புறநிலை சார்ந்த ஆராய்ச்சி முறையியலையும் உள்ளதனியலையும் ஆதாரமாக கொண்டுள்ளது. புள்ளி விவர மதிப்பீடு மூலம் அளவிடக்கூடிய குவான்டிஃபயபிள் தரவுகள் கிடைக்கின்றன. அத்தரவுகள் புறநிலைப்பட்ட சமூக உலகம் பற்றிய உண்மைகளை தெரிவிக்கின்றன என்பது நேர்காட்சிவாத முறையியலின் அனுமானமாகும். சமூக உலகம் ஆய்வாளருக்கு புறத்தே இருப்பு கொண்டுள்ளது. சமூக உலகத்திற்கும் ஆய்வாளருக்கும் இடையே தெளிவான இடைவெளி உள்ளது. ஆய்வாளர் ஆய்வு செய்யும் பொருளிலிருந்து சார்பற்ற நிலையில் உள்ளார். அறியப்படும் சமூக உலகம் த நோவபிள் சோஷியல் வேர்ல்ட் அறிவோரில் த நோவர் வேறானது என்பது நேர்காட்சிவாத முறையியலின் அனுமானமாகும். ஆய்வுத் திட்டம் குறித்ததொரு சமூகத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடிக்கு ஒப்பானது. ஆய்வாளரும் தகவலாளரும் தமது அகநிலை சார்ந்த அபிப்பிராயங்களை இந்த கண்ணாடி ஊடாக பிரதிபலிப்பதற்கு இயலாது. புறத்தே உள்ளவைதாம் கண்ணாடியில் பிரதிபலிக்கப்பட வேண்டியன. மானுடவியலாளரின் பங்கேற்பு அவதானம் பார்ட்டிசிபென்ட் அப்சர்வேஷன் எனும் ஆய்வு முறை மேற்குறித்த கண்ணாடியில் பிரதிபலித்தல் மிரரிங் உதாரணத்திற்கு மாறானது. பங்கேற்பு அவதானம் ஆய்வாளரதும் பங்கேற்பாளரதும் அகநிலை சார்ந்த கருத்துக்களை சப்ஜெக்டிவ் வியூஸ் அறிந்து கொள்வதை நோக்காக கொண்ட ஆய்வு முறையாகும். இம்முறையியல் பண்பு தரவுகள் குவாலிட்டேட்டிவ் டேட்டா.
மூலம் சமூக உலகை அறிய முற்படுகிறது. பண்பு தரவுகள் சமூக செயலிகள் சோஷியல் ஆக்டர்ஸ் வழங்கும் அகநிலை சார் கருத்துக்களை உள்ளடக்கியவை. ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் என்ற சொல் ஆய்வுக்குரிய பொருள் அல்லது விடயம் என்பதை குறிப்பது. இங்கே மக்கள், பங்கேற்பாளர்கள், சமுதாயம் என்பது ஆய்வுக்குரிய சப்ஜெக்டாக இருப்பதையும், சப்ஜெக்டிவ் என்ற அடைமொழி சொல் ஆய்வுக்குரிய விடயப்பொருளாக அமையும் மனிதர்களின் அகநிலை சார்ந்த கருத்துக்களை சுட்டுவதையும் காண்கிறோம். ஆகையால் ஆராய்ச்சி மனிதர்களின் அகநிலை சார்ந்த கருத்துக்களை வெளிப்படுத்தும் நோக்கமுடையதாக அமைகின்றது. பின்னை நேர்காட்சிவாத முறைகள் போஸ்ட் பாசிட்டிவ் மெத்தட்ஸ் சமூக உலகம் குறித்த அகநிலை சார்ந்த கருத்துக்களை வெளிக்கொணர்வதை நோக்காக கொண்டுள்ளன. அனுபவவாத அல்லது நேர்காட்சிவாத முறைகள் சமூக உலகம் பற்றிய புறநிலையான சித்திரத்தை தரும் நோக்கத்தை கொண்டுள்ளன. இரண்டு முறையியல்களும் எதிர் எதிரான அணுகுமுறைகளாகும். மெய்யியல் வினாக்களும் எண்ணக்கருக்களும் மேலே எடுத்து கூறப்பட்டன. இவற்றை இப்போது தொகுத்து கொள்வோம். எமக்கு மூன்று முக்கியமான வினாக்கள் கிடைக்கின்றன. மனிதர்களாகிய எமக்கு புறத்தே புறநிலையில் உலகம் இருப்பு கொண்டுள்ளதா? Does the world exist independently of us human beings? இம்முதலாவது வினா உள்ளதனியல் வினாவாகும். இதனை விட அறிவாராய்ச்சியல் வினாக்கள் எபிஸ்டமாலஜிக்கல் கொஸ்டின்ஸ் இரண்டு உள்ளன. மனிதர்களாகிய எம்மால் புற உலகை அறிய முடியுமா? வேறு விதமாக கூறினால் புற உலகு அறியப்படக்கூடியதா? Is the world knowable? புற உலகு அறியப்படக்கூடியதாயின் அதனை அறிவதற்கான வழிகள் எவை? இவ்வினாக்களுக்கு எளிதாக விடை கூறிவிட முடியாது. இவற்றுக்கு பலர் பலவிதமாக விடை கூறியுள்ளனர். ஆயினும் மெய்யியலாளரிடையே ஒருமித்த முடிவுகள் இல்லை. முரண்பாடுடைய வேறுபட்ட விளக்கங்களை இரண்டு பெரும் வகைமைக்குள் அடக்கலாம். ஒன்று புறநிலை சார்ந்தது ஒப்ஜெக்டிவிஸ்ட், மற்றது அகநிலை சார்ந்தது சப்ஜெக்டிவிஸ்ட். புறநிலை சார்ந்தது அகநிலை சார்ந்தது எனும் இரட்டைத்துவம் ஒப்ஜெக்டிவிஸ்ட் அண்ட் சப்ஜெக்டிவிஸ்ட் டியூவலிசம் விஞ்ஞான மெய்யியலில் சர்ச்சைக்குறியாக ஒன்றாக இருந்து வந்துள்ளது. சிலர் இவ்வாறு பிரிவுபடுத்தி பார்ப்பது தவறு என்றும் கூறுவர். ஆயினும் புறநிலை அகநிலை என்ற இரட்டைத்துவம் உலகை புரிந்து கொள்வதற்கான எண்ணக்கருக்களையும் வகைமைகளையும் வகுத்துக் கொள்வதற்கு உதவுவதை காண முடியும்.